அப்போ ஏடிஎம்கே அண்ட் என்டிஏ கூட்டணிக்கு இருபது புள்ளி அஞ்சு, பதினெட்டு புள்ளி மூணு, முப்பத்தொன்பது சதவீதம். அந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்விங் DMK கூட்டணிக்கு அகேன்ஸ்டா இருந்ததுனால் அப்போ ஏடிஎம்கே BJP கூட்டணி அமைந்தால் வெற்றி வாய்ப்பு உறுதி ஏடிஎம்கேக்கு. இல்ல தனியா நிக்கிறாங்கன்னா கிடையாது. ஏன்னால் ஏடிஎம்கேக்கு இருபது புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இருக்கு, BJP க்கு பதினொன்னு புள்ளி ரெண்டு சதவீதம் தான் லோக்சபால.
இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும் சார். கூட்டணி அப்படின்னு வந்துட்டாலே, அதாவது கூட்டணியுடைய ஓட் சார் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக எப்பயுமே அக்யூரேட்டாக சொல்லவே முடியாது சார். எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் திருச்சியில் வந்து துரை வைகோ, வைகோட பையன் துரை வைகோ வந்து போட்டியிட்டார். இப்போ அவர் வெற்றி பெற்றது வெறும் மதிமுக ஓட்டில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருப்பாரா? இப்போ திமுகவுடைய ஓட்டு தான் அங்கே அதிகமாக எப்பயுமே இருக்கும் தி திருச்சியை பொறுத்த வரைக்கும். காங்கிரஸ் தான் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனால் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அதாவது உங்க சொல்ற பாயிண்ட் வந்து ரொம்ப கரெக்ட். ஆனால் நம்ம எம்டிஎம்கேக்கு உள்ள ஓட்டு சதவீதம், பிஎம்கேக்கு உள்ள ஓட்டு சதவீதம் அப்படின்னு சொல்றது அவங்களுடைய ஓட்டு மட்டும் இல்ல, இவங்க கேன்வாஸ் பண்ணதுனால கூட்டணியினால இப்போ காங்கிரஸ்க்கு பத்து புள்ளி ஆறு சதவீதம் விழுந்திருக்கு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கு பத்து புள்ளி ஆறு சதவீதமா இல்ல, DMK மெயினா இந்த DMK கூட்டணி கீழே DMK ஸ்டாலின் இவங்களுக்காக விடாத ஓட்டு தான் இது.
கண்டிப்பா கிடையாது.
ஓகேவா? ஆனால் திமுக தனியார் நின்னு ஜெயிக்குமா? அதுக்கு அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இல்லை. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்தே பாருங்க, DMK ஜெயிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டணி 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 தான். கூட்டணி இல்லாம அவங்க ஜெய் நின்னதே கிடையாது. அதனால கூட்டணி மூலம் இருந்தது.
ஆமா,
ஸோ நம்ம கணக்குல எடுக்கும்பொழுது பொதுவா தேர்தல் கலவரம் கூட்டணிக்கு என்ன ஓட்டு தான். இந்த கூட்டணி ஸ்பிளிட்டே ஆகல அப்படின்னா லோக்சபா போது நாற்பத்தாறு புள்ளி ஒன்பது சதவீதம். ஸோ அந்த மாதிரி ஸ்பிளிட்டே ஆகலைன்னா மேபி நாற்பது சதவீதம் வச்சுக்கலாமா? அந்த நெகட்டிவ் ஃபேக்டர்லாம் எடுத்து ஆன்டி இன்கம்பன்சி, இவங்க லஞ்சம் வாங்கினது அது இதுன்னு ஆயிரம் ஊழல் இருக்கு, நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, சட்டம் ஒழுங்கு சீரடைஞ்சு கிடக்கிறது, அப்படி இப்படி எல்லா வித குற்றச்சாட்டும் இவங்க மேல இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்க நெகட்டிவ் ஸ்விங்குன்னு வச்சு நாற்பதுக்கு வரும் சார், முப்பத்தி ஒன்பது வரும் அப்படின்னாலும் அப்படியே இருந்தாலும் ஏடிஎம்கே தனியா BJP தனியா நின்னால் ஜெயிக்க முடியாது. அப்ப ஏடிஎம்கே BJP கூட்டணி சேர்ந்தால் ஏடிஎம்கேக்கு இருபது புள்ளி அஞ்சு, BJP க்கு பதினொன்னு, முப்பத்தி ரெண்டு தான் வருது. அப்பயும் ஜெயிக்க முடியாது. ஸோ அப்போ ஏடிஎம்கே டி டிஎம்டிகே கூட்டணி பிளஸ் BJP பிஎம்கே கூட்டணி சேரணும். ஆனால் பிஎம்கே கூட்டணி என்ன சொல்லிருக்காங்க? பிஎம்கே போன வாரம் வன்னியருக்கு பதினஞ்சு சதவீதம் கோட்டா நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய எல்லா வித சப்போர்ட்டையும் நாங்க DMK க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு பிஎம்கே சொல்லிட்டாங்க.
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தானே கேட்டிருக்காங்க, பதினஞ்சு சதவீதம் சார்?
பதினஞ்சு கேட்டிருக்காரு. இப்போ அன்புமணி ராம் முதல்ல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ஓ
இப்போ அன்புமணி ராம் போன வாரம் பதினஞ்சு சதவீதம் கொடுத்தாங்கன்னா எங்களுடைய கூட்டணி வித் DMK உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிருக்காரு.
ஆமா,
Is it possible பதினஞ்சு சதவீதம்? ஸோ இதெல்லாமே கூட்டணியான உடையாம இருக்குமா DMK? சான்ஸ் இல்லைங்க, சான்ஸ் இல்லை. ஏன்னா இன்னைக்கே நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அசம்பிளி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒத்த ஒருத்தருக்கும் இவங்க கொடுத்தது சீட்டு, எம்எல்ஏக்கு சீட் கொடுத்தது சிபிஐக்கு ஆறு, சிபிஎம்க்கு ஆறு, விசிகேக்கு ஆறு, இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. ஆனால் இதை இப்போ ஒத்துப்பாங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பா மாட்டாங்க.
என்ன கேட்பாங்க? சார் DMK வாட்டு ஏடிஎம்கே வாட்டு உங்க கூட்டணி நாங்க வரோமா, நீங்க என்ன பண்ணுங்க, சிம்பிள் மெஜாரிட்டி நூத்தி பதினெட்டு, அந்த நூத்தி பதினெட்டுக்கு மேல ஒரு பன்னெண்டு சீட் பதினஞ்சு சீட் நீங்க வச்சுங்க, நீங்க நூத்தி முப்பது நூத்தி முப்பத்தஞ்சு வச்சுங்க, அவ்வளவுதான். மீதி இருக்கிற நூறு சீட் தொண்ணூத்தி ஒன்பது சீட் எங்களுக்கு கூட்டணி கொடுங்க. எங்களுக்கு முந்தி மாதிரி ஆறு சீட் ஆறு சீட் எட்டு சீட் ஒத்துக்க மாட்டோம் நாங்க. இது மட்டுமே இல்லைங்க, நாளைக்கு நீங்க தனித்து உங்களுக்கு வரவில்லை என்றால் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆட்சியில பங்கு அப்படிங்கிற அந்த ஒரு கோஷம் வந்து Congress-உம் சரி விசிகேவும் சரி இப்ப வலுப்பெற்றது. ஆனா அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா நைன்டீன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக கழகம் தான் ஆட்சியில இருந்தாங்க. அப்போ திமுக கழகம் தொண்ணூத்தி எட்டு சீட்டர் மொத்தம் ஜெயிச்சாங்க. ஓகேவா? நூத்தி பதினெட்டு சிம்பிள் மெஜாரிட்டி, திமுகக்கு தொண்ணூத்தி எட்டு தான் வந்தது. எல்லா Congress-க்கு அப்போ நாற்பத்தி அஞ்சோ என்னமோ சீட்டுக்கு ஜெயிச்சாங்க. ஸோ இவங்க எல்லாருமே காங்கிரஸ் என்ன சொன்னாங்க, ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டாங்க. அப்ப கருணாநிதி அவர்கள் தான் சீஃப் மினிஸ்டர். அப்ப அவர் என்ன சொன்னார், இல்ல இந்த மாதிரி ஆட்சியில பங்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டாட்சி எல்லாம் இருக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி சோனியா காந்தி கிட்ட முறையிட்டார்கள். சோனியா காந்தி கிட்ட விர்ச்சுவலி ஒரு plea, he was pleading with Sonia Gandhi, இந்த மாதிரி உங்க கட்சிக்காரங்க ஆட்சியில பங்கு கேட்கறாங்க, அது ரொம்ப கஷ்டம், தனியா இருந்தால்தான் ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் அப்படி இப்படின்லாம் சொல்லி அந்த தொண்ணூத்தி ஏழு சீட்டை வச்சுட்டு அஞ்சு வருஷம் ஓட்டினாங்க. அதனாலதான் அசம்பிளியில ஒவ்வொரு தடவையும் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அதை அட்ரஸ் பண்ணும்போது மைனாரிட்டி திமுக அரசாங்கம் அப்படின்னு சொன்னாங்க. ஞாபகம் இருக்கா?
ஆமா.
ஸோ இன்னைக்கு திமுகவும் வீக்கா இருக்கு. ஸோ நீங்க நூத்தி முப்பது, நாங்க முந்தி மாதிரி நூத்தி ஐம்பது சீட்ல நிற்போம், நூத்தி ஐம்பத்தஞ்சு சான்ஸே இல்லைங்க. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, விட்டுருங்க ஏடிஎம்கே இருக்காங்க, எங்களுக்கு பதினஞ்சு சீட்டு கொடுக்குறாங்க ஏடிஎம்கே, விசிகே நான் அங்க போட்டுமான்னு கேட்பாங்க. சார் இன்னைக்கு எந்த ஒரு கட்சியும் நாங்க சித்தாந்த அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் தான் எங்க கூட்டணி வச்சிருக்கோம். இல்ல சார், எவ்வளவு தூரம் சொல்லிருக்காங்க, தேர்தலோடு கூட்டணி முடிந்து விட்டது.